ஏன்னா குடிப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் என்ன செய்யலாம்? குப்புறப்படுத்து விடலாம். ஆனால் இருப்பதோ ஒரு மனம். என்ன மனம்? என் கோமணம் தான். ஒரு சின்ன கேள்வி கேட்குறவங்ககிட்ட தெரிஞ்சா சொல்லுங்க, நீங்களா இருந்தாலும் சரிதான். உலகத்தில் விலை கொடுத்து வாங்க முடியாதது எது? பணம். வேற? அம்மாடா. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசுன்னு தான் வாங்கலாம். உலகத்தில் அம்மா வாங்க முடியுமா? முடியாது. அதான் ஒரு கவிஞ பாடி வச்சிருக்கேன். எதுக்கு? ஏன்னா அம்மாங்கிறது உலகத்தில் யாருமே, அம்மாங்கிற மாதிரி உலகத்தில் யாருமே வாழ முடியாது. ஏன்னா எங்கள் அம்மா வந்து நாடக உலகத்தில் ஒரு பெரிய ஸ்ரீபாட்டு, சமீப காலத்தில் இறந்துட்டாங்க. இறந்ததுலேருந்து அவங்க நினைவாக ஒரு முக்கியமான பாடல் அம்மா பாடல். இந்த அம்மா பாடல் அதிகமாக பாடின யார் தெரியுமா? இசைஞானி இளையராஜா ஐயா தான். அவர் பாடிய பாடலை பாட போகிறோம். பாட்டு நல்லா இருந்தால் கைத்தட்டி ரசிங்க. ஏன்னா வாழ்க்கையில் என்ன, என் வாழ்க்கையில் நடந்த விஷயம் யார் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது. என்னென்னா எங்கள் அம்மா இறந்து 20 நாளில் எங்கள் அப்பா இறந்தார். ஒரே மாதத்தில் எங்கள் அம்மாவே இறந்தாங்க, எங்கள் அப்பாவே இறந்தாங்க. நான் பெரிய குடியாரு. என்னைக்கு என் தாய் தகப்பன் இறந்தாங்களோ இன்றைக்கி நாடக உலகத்தில் நான் குடியை நிப்பாட்டி சரியாக 14 வருஷம் ஆச்சு. இன்றைக்கி கல்யாணம் ஆகி 2 குழந்தைகள் இருந்தாலும் இந்த பாடலை பாடுறேன். பாட்டு நல்லா இருந்தால் கொஞ்சம் கைத்தட்டி ரசிங்க. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். ஹலோ ஹலோ. பொண்ணு போல ஆத்தா என்ன பெத்து போட்டா, என்ன பெத்த ஆத்தா கண்ணீரத்தாம் பார்த்தா, சொல்லி சொல்லி யாராது சொன்னா துயர் தீராது, சொல்லி சொல்லி யாராது சொன்னா துயர் தீராது. என் தாயின் கோவிலை காக்க மறந்துட்ட, எக்கோ கொஞ்சம் குறைச்சு கொஞ்சம் குறைச்சு. பாவியடி கிளியே, என் வாயி வயிறையும் போற்றி வளர்த்துட்ட பாவியடி கிளியே, என்னை தொட்டாலோ பார்த்தாலோ தோசமடி கிளியே, எனக்கு ஏழு ஜென்மங்களோ மோட்சமடி கிளியே, பெத்த மனசு
சுத்தமாடா, இந்த பிள்ளை மனசு பித்தத்திலும் பித்தமடா.
தெய்வமேனும் தாய்க்கு கீழதான்,
நம்ம தாயவளும் சாமிக்கும் மேலதான்.
அம்மா நான் சும்மா இல்லடா, இவ இல்லேனா யாரும் இல்லடா. தங்கம் கொண்ட பூமி பூமி என்ன தாங்கி கொண்ட சாமி சாமியா. பெத்தவன மறந்தா அவன் செத்தவனே தாண்டா, அந்த உத்தமியே மறந்தா அவன் மத்தவனே தாண்டா.
10 மாசம் நம்மள சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து ஊட்டி வளர்த்த அம்மாவோ அன்புக்கு முன்னால அத்தனையும் சும்மா.
ஆத்தாணி இல்லேனா ஆதரிக்க யார் இருக்க? புது சேலை வாங்கி வந்து புதைச்ச இடம் பார்ப்பதற்கா ஆத்தாவோ சேல அந்த ஆகாயத்தை போல பெத்து எடுத்தவனா என்னையோ தத்து கொடுத்து புட்டா.
பெத்த கடனுக்கு தான் என்ன வித்து வட்டிய கட்டி புட்டா.
பெத்தவ மனசு கல்லாச்சு, இந்த
பிள்ளையின் மனசு கல்லாச்சு.
எனக்கொரு ஒருவரும் இல்லாமல் போனாலும் உனக்கென நான் இருப்பேன். எனக்கொரு ஒருவரும் இல்லாமல் போனாலும் உனக்கென நான் இருப்பேன். ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியும். லா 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 லா. 100 சாமிகள் இருந்தாலும் அம்மா உன்னை போலாகிடுமா? கோடி கோடியாய் கொடுத்தாலும் நீ தந்த அன்பு கிடைத்திடுமா? ரத்தத்தை நான் தந்தாலுமே தியாகத்துக்கு ஈடாகுமா? நான் பட்ட கடன் தீர்ப்பேன் என்றால் ஒரு ஜென்மம் போதாதுமா? நடமாடும் கோவில் நீதானே. பொன்ன போல ஆத்தா என்ன பித்து போட்டா பொண்ண போலாத்தா, என்ன பித்து போட்டா என்ன பித்தாத்தா, கண்ணீரத்தான் பார்த்தா. சொல்லி சொல்லி ஆறாது, சொன்னா துயர் தீராது. சொல்லி சொல்லி ஆறாது, சொன்னா துயர் தீராது. பொண்ண போலாத்தா என்ன பித்து போட்டா, நம்மள பெத்தாத்தா கண்ணீரத்தான் பார்த்தா. திட்டி திட்டி பேசினாலும் மட்டியில சோறு வப்பா, ஒட்டி போன உடம்பு நானும் உசுர வச்சு பாசம் வப்பா. தின்னவாய் திட்டினாலும் என்ன வருந்ததில்ல, கந்தல் துணி கட்டினாலும் கண் கலங்க பார்த்ததில்ல. பொண்ணு கேட்டு வாயில் சேல கேட்டாத்தா, நூல கூட நானு உனக்கு வாங்கி தந்ததில்ல. அடியாத்தா பொண்ண போலாத்தா என்ன பெத்து போட்டா, என்ன பெத்தாத்தா கண்ணீரத்தான் பார்த்தா. வெட்டியில ஊரு சுத்தும் வேலையத்தை மகளும் உண்டு. வெட்டி பைய என்ன போல எத்தனையோ பேர் உண்டு. கெட்டு போன மகளும் உண்டு, கேடு கெட்ட தங்கையும் உண்டு, தட்டு கெட்ட தந்தையும் உண்டு, கூறு கெட்ட தாரமும் உண்டு. கெட்டு போன தாயி இல்லையடி ஆத்தா, கெட்டு போன தாயி இங்கு இல்லவே இல்லை. அடி ஆத்தா. ஆ, ஆ, என்ன போலாத்தா, என்ன பெத்து போட்டா, என்ன பெத்தாத்தா, கண்ணீரத்தான் பார்த்தா. சொல்லி சொல்லி ஆறாது, சொன்னா துயர் தீராது. சொல்லி சொல்லி ஆறாது, சொன்னா துயர் தீராது. என்ன போலாத்தா, என்ன பெத்து போட்டா, என்ன பெத்தாத்தா, கண்ணீரத்தான் பார்த்தா, கண்ணீரத்தான் பார்த்தா, கண்ணீரத்தான் பார்த்தா, கண்ணீரத்தான். கைத்தட்டிய அன்புள்ளங்களுக்கு நன்றி, நன்றி, இது வணக்கம். ஏன்னா ஒரு பாட்டு பாடுறது பெரிய விஷயம் கிடையாது. பாட்டுக்கு உயிரோட்டம் யாருன்னா பக்கமேல இசைக்கலைஞர்களும் மைசெட்டுக்காரங்க அண்ணனும் தான். அவங்க ரெண்டு பேத்துக்கு நன்றி, நன்றி. வணக்கம், வணக்கம், வணக்கம்.